Hello friends, welcome to Erode Uma Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஃபேஸ் க்ரீம். இந்த ஃபேஸ் க்ரீமில் போடுற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே எல்லோருக்கும் மிக எளிதாக கிடைக்கக்கூடிய பொருளை வச்சு தான் நம்ம இந்த ஃபேஸ் க்ரீம் ப்ரிப்பேர் பண்ணுறோம். இதை போடுறதுனால முகத்தில் ஏற்படுகின்ற கரும்புள்ளிகள் மறையுது, கண்ணு கீழே உள்ள கருவளையம் மறையுது, முகத்தில் ஏற்படுகின்ற சுருக்கங்கள் நீங்கி ஒரு பத்து வயது குறைந்தது போல தோற்றம் ஏற்படுது, முகத்தில் ஏற்படுகின்ற மங்கும் மறையுது, முகத்தில் ஏற்படுகின்ற பருக்கள் நீங்கி அந்த தழும்புகளும் மறையுது. வெயிலில் போய் ரொம்ப டல்லான முகம் நல்ல ஃப்ரெஷ்ஷாக பிரைட் ஆகிறதுக்கும், நம்மளோட முகம் நல்ல சைனிங்காக பிரைட்டாக ஒயிட் ஆகிறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இது ஐந்து வயது பெண் குழந்தைகள் முதல் ஐந்து வயது ஆண் குழந்தைகள் வரை எல்லாருமே இதை பயன்படுத்தலாம். ஆண் பெண் இருவருமே இதை பயன்படுத்தலாம். இதனால் சைடு எஃபெக்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் வராது. வயதானவர்களும் இந்த ஸ்கின் க்ரீமை பயன்படுத்தலாம். பயன்படுத்தும் போது ஸ்கின்ல ஏற்படுகின்ற டிசீஸ் கூட மறையுது. சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஃபேஸ் க்ரீம் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம இதில் எடுத்திருக்கிறது வேப்பல்ல தான் நம்ம இதில் எடுத்திருக்கோம். இது எல்லா பக்கமே விளையக்கூடியது, எல்லாருக்குமே எளிதாக கிடைக்கக்கூடியது. இதோட இதோட நன்மைகள் வந்து ஆயிரக்கணக்கில் இருக்குது. இது வந்து நம்மளோட ஸ்கின்னை வந்து நல்ல ஒரு பிரைட்டாக சைனிங் ஆக்கிறதுக்கும், அந்த கரும்புள்ளிகள் மறைய செய்வதற்கும், ஸ்கின்ல ஏற்படுகின்ற அந்த ஸ்கின் டிசீஸ் வராமல் இருக்கிறதுக்கும், புண்ணு ஏற்படுறதும் அதில் ஏற்படுகின்ற தழும்புகளை மறைய வைக்கிறதுக்கும் இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. நம்ம இந்த வேப்பிலையை வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்திருக்கோம். ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கோம். அதில் நம்ம இந்த வேப்பிலையை போட்டுடலாம். அடுத்த இன்கிரீடியன்ட்ஸ் இதில் வந்து நம்ம குப்பை மேனி இலைகள் எடுத்திருக்கோம். இந்த குப்பை மேனி இலைகள் எல்லாத்துக்குமே எளிதாக கிடைக்கக்கூடியதான். இதோட நன்மைகளும் பல மடங்கு இருக்குது. நம்ம இதெல்லாம் பயன்படுத்துகிறதே இல்லை. நம்மளோட ஸ்கின்னை வந்து பாதுகாக்கிறதுக்கு இந்த வேப்பிலையும் குப்பை மேனியும் ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இதுவும் ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம எடுத்திருக்கோம். எல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு நம்ம இந்த மிக்சி ஜாரில் போட்டுடலாம். அடுத்த இன்க்ரீடியன்ட்ஸ் இதில் எடுத்துருக்கிறது கற்றாழை தான். ஒரு சின்ன லீஃப் எடுத்திருக்கேன். நம்ம இதில் இருக்கிற அந்த எல்லோ லிக்விடை நல்லா கழுவிட்டு சுத்தப்படுத்திட்டு அதுக்கப்புறம் சைடில் இருக்கிற அந்த முட்களை நீக்கிட்டு மேலே இருக்கிற ஸ்கின்னை நீக்கிட்டு நம்ம உள்ளே இருக்கிற அந்த ஜெல்லை மட்டும்தான் நம்ம எடுக்கிறோம். இது உங்ககிட்ட இந்த கற்றாழைய லீஃப் இல்லைன்னா நீங்கள் வந்து கற்றாழை ஜெல் கூட நீங்கள் இதில் யூஸ் பண்ணிக்கலாம். இதை நம்ம இந்த ஜெல்லெல்லாம் எடுத்துட்டோம். பாருங்கள், நம்மளுக்கு இந்த அளவு ஜெல் கிடச்சிருக்கு. நீங்கள் கற்றாழை ஜெல் இருந்தால் அது ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இதையும் நம்ம மிக்சி ஜாரில் போட்டுட்டோம். போட்டுட்டு இதில் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி விட்டால் போதும், நிறைய விட வேண்டாம். இப்போ நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டோம். இதில் வேப்பில்லை குப்பை மேனி, கற்றாழை இது மூணையும் சேர்த்து அரைச்சிருக்கோம். இது மூணுமே நம்மளோட ஸ்கின்னுக்கு நல்ல ஒரு ஹெல்த்தியையும் அதனால் ஸ்கின்ல ஏற்படுகின்ற எல்லா டிசீஸையுமே இது நீக்குது. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு இந்த அளவு அந்த விழுது கிடச்சிருக்கு. நம்ம இதில் வந்து அடுத்தது என்ன ஆட் பண்ணுறோன்னா கஸ்தூரி மஞ்சள் தான் நம்ம இதில் எடுத்திருக்கோம். இந்த கஸ்தூரி மஞ்சள் நம்ம போடுறதுனால நம்ம ஸ்கின்னுக்கு வந்து எரிச்சலெல்லாம் ஏற்படுத்தாது. சுத்தமான கஸ்தூரி மஞ்சள் நம்ம பயன்படுத்தணும். நம்ம அதில் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம கஸ்தூரி மஞ்சள் எடுத்துக்கலாம். இந்த கஸ்தூரி மஞ்சள் உங்களுக்கு ஒரிஜினல் வேணும்னா நாங்களே உங்களுக்கு கொடுக்குறோம். நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணிக்கலாம். நாங்கள் வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறோம், எங்களை காண்டாக்ட் பண்ணிக்கலாம்.
நம்ம இந்த மூணு
மூணு இன்க்ரீடியன்ஸும் வந்து ஆண்கள் மட்டும் யூஸ் பண்ணலாம். இந்த மஞ்சள் ஆட் பண்ணும்போது நம்ம பெண்கள் இந்த மஞ்சள் ஆட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கற்றாழையும் வேப்பிள்ளை, குப்பை மேனி இந்த இலைகள் இதை மூணே அரைச்சது. இதை மூணை மட்டுமே ஜென்ட்ஸ் வந்து இது யூஸ் பண்ணிக்கலாம். பெண்கள் யூஸ் பண்ணும்போது இது மஞ்சள் ஆட் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நல்ல ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கொடுக்குது. உங்களோட ஸ்கின் நல்ல சைனிங்காக, பிரைட்டாக, சாஃப்டாக இருக்கிறதுக்கும்
ஸ்கின்ல ஏற்படுகின்ற எல்லா பிரச்சனைக்குமே ஒரு தீர்வு. இது வந்து நம்மளோட ஸ்கின் டிசீஸ் கூட வராமல் இருக்கிறது. அப்படி வந்த ஸ்கின் டிசீஸை கூட இது சரி செய்து. நான் இப்போ உங்களுக்கு கைகளையே அப்ளை பண்ணி காட்டுறேன். கொஞ்சமாக போல் எடுத்துகிட்டு ஃபுல்லாக கைகளில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு டுவெண்ட்டி செகண்ட் நல்லா மசாஜ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் டென் மினிட்ஸ் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நார்மல் வாட்டர்லேயே ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கலாம். இப்படி நீங்கள் டெய்லியுமே யூஸ் பண்ணலாம். இல்லை வீக்லி த்ரீ டைம்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கிடைக்கும். இதை போடுறதுனால கரும்புள்ளிகள், கருவளையம், மங்கு, பருக்கள், பருக்கனால் ஏற்படுகின்ற அந்த தழும்பு எல்லாமே மறையும். முக சுருக்கம் நீங்கி ஒரு பத்து வயது குறைந்தது போல தோற்றம் ஏற்படும். வெயிலில் போய் உடம்பு டல்லானது கூட உங்களுக்கு நல்லா பிரைட்டாயிரும். உங்களோட முகமே நல்லா சைனிங்காக, சாஃப்டாக, பிரைட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், கைகளை கழுவிட்டு வந்துட்டேன். எப்படி ஒரு நல்ல ஒரு டிஃப்ரெண்ட் தெரியுது இந்த கைக்கு அதுக்கும் பாருங்கள். நீங்கள் இது மாதிரி டெய்லியுமே யூஸ் பண்ணும்போது உங்களோட முகம் வந்து பளிங்கு போல் நல்லா பளபளப்பாக இருக்கிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. உங்கள் ஸ்கின்ல வந்து எந்த பாதிப்புமே ஏற்படுத்தாது. உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் இது ரிசல்ட் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு thank you friends.